அருள்மிகு SIDDHAR SUTUKOL CHELLAPA SAMIGAL JEEVASAMADHI குருபூஜை அழைப்பு நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருபூஜை பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது மணி வரை சிறப்புடன் நடைபெறுகிறது. EAKAKUDI, திரு உத்தரகோசமங்கை அருகில், ராமநாதபுரம் மாவட்டம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. அருள்மிகு SIDDHAR SUTUKOL CHELLAPA SAMY JEEVASAMADHI, Ramanathapuram மாவட்டம், உத்தரகோசமங்கை அருகில் EAKAKUDI கிராமம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற காணொளி, குரு பூஜை காணொளி.